ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு விஷயத்தை நம்ம வந்து ஏற்றுக்கிறதுக்கும் ஏற்றுக்காமல் இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஏன் அப்படின்னா, நம்ம ஒரு விஷயத்தில் வந்து சரியான ஒரு இதை வந்து நம்ம சரியாக எடுத்துக்கிறதுக்கான ஒரு டைம்ங்கிறது நமக்கு இல்லாதப்ப நம்ம அதையெல்லாம் யோசித்து தான் வந்து முடிவெடுக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, ஏன் அப்படியெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க, அதையெல்லாம் ஒரு விஷயமா எடுத்துக்காதீங்க. எனக்கு எல்லாமே வந்து இப்போ இருக்கிற நேரத்துக்கு நம்ம வந்து சரியாக பண்ணுறோம். ஆனால் அதுக்கு போக போக நம்மளுக்கு எல்லாமே வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து ஏற்றுக்க முடியாமல் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு டைம்ங்கிறது வரும். அதை பற்றிக்கி வந்து நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியாமலாம் இல்லை. என்றைக்குமே வந்து ஒரு சில விஷயங்கள்ல நம்ம வந்து எல்லாரையும் வந்து ஈஸியாக நம்புறதுக்காக இருக்கட்டும், இல்லை மற்ற விஷயங்கள்ல நம்மளால் வந்து எதுவும் சொல்ல முடியாமல் இருக்கிறதுக்குமே வந்து நம்மளுக்கு என்ன தேவையோ அதை வந்து நம்ம கரெக்டான ஒரு விஷயத்துக்கு சொல்லிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. அதை தாண்டி நமக்கு எல்லாம் வந்து இது அதுன்னு நம்ம ஒரு முடிவு எடுக்கிறதுக்கான ஒரு இதுங்கிறது இருக்கணும் அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு இல்லைங்கிறத தாண்டி ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு புரியாத விஷயங்களும் இருக்குது, புரிகிற விஷயங்களும் இருக்குது. எல்லாமே நம்மளை சார்ந்தாதான் இருக்கிறத தாண்டி நம்ம யாரையும் எந்த விஷயத்துக்காகவும் வந்து சொல்கிறதுக்காக ஒன்றும் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. என்றைக்குமே வந்து ஒரு சில விஷயங்கள்ல நம்ம எல்லாரையும் வந்து ஈஸியாக நம்பிடுறோம். அந்த நம்பக்கூடிய விஷயங்கள் நம்மளுக்கு சரியாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பார்க்குறதுக்கான ஒரு டைம்ங்கிறது இல்லை நமக்கு. அதுதான் நமக்கு ஒரு சில விஷயத்த வந்து கரெக்டாக புரிஞ்சுக்கிறதுக்கான இதாக இருக்குது அப்படின்னோடனே, சரி அதை விட்டுருங்க, நம்ம அதை பற்றி பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. போக போக நம்மளுக்கு எந்த விஷயத்துலையும் யாரையும் வந்து நம்ம நம்பாமல் எந்த ஒரு விஷயமும் பண்ண முடியாது. நம்புறதுனால எதுவுமே வந்து ஆகாத மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அதையெல்லாம் நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து கொண்டுட்டு போகிறதுக்கான ஒரு சில விஷயங்கள் வந்து கரெக்டான ஒரு இதாக தானே இருக்கும் அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான். நம்மளால் இப்போ இல்லை எந்த நிலைமைக்குமே வந்து யாரையுமே நம்ம வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து பேசி பண்ணி ஒன்றும் ஆக போகிறதில்ல. பேசுகிறதுனால வந்து என்ன ஆகிட போகுது, ஒன்றும் ஆக போகாது. முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம அவங்களுக்கு இவங்களுக்குன்னு நம்ம வந்து மாற்றி பேசிக்கிட்டு இல்லாமல் போக போக நம்ம வந்து எல்லாத்தையும் எல்லா விஷயங்களுக்கும் நம்ம கரெக்டான ஒரு இதில் வந்து எடுத்துக்கிட்டு போகிறது தான் நம்மளுக்கு நல்லதாக இருக்கும் அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் சொல்லிட்டது புரிஞ்சுக்கிட்டு, ஆனால் புரியாத விஷயங்களுக்கு நம்ம என்றைக்குமே வந்து ஒரு மதிப்பளிக்கக்கூடிய விஷயமா வந்து இருக்கிறதுக்கான ஒரு இதுங்கிறது இருக்கணும் அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன், நீங்கள் அதை நினச்செல்லாம் எதுவும் கவலைப்பட்டுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டுலாம் இருக்க வேண்டாம் அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லைம்மா, எல்லாமே உங்களுக்கு டைமுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ஏற்றுக்கிறதுல தான் இருக்குது எல்லாமே வந்து ஒரு சில விஷயங்கள் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் வந்து எனக்கு புரியாமல் இல்லை, நீங்கள் வந்து கொஞ்சம் மனசை வந்து ரிலாக்ஸாக ஒரு சில விஷயங்களை வந்து ஏற்றுக்கிட்டிங்கனாலே அதுவே போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, கரெக்டு தான். நம்ம வந்து இப்போ இருக்கிற நிலமைக்கு யாரையும் நம்ம வந்து குறை சொல்கிறதோ இல்லை அடுத்தடுத்த விஷயங்களை நம்மளால் வந்து இது பண்ணுறதோ நம்மளுக்கு ஒன்றும் சரியில்லாத மாதிரி தான் இருக்கும் அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன் பண்ணிக்கிறேன், நீங்கள் அதையெல்லாம் நினச்சிட்டு ஒரு சில விஷயங்களை வந்து சொல்கிறதுனால ஒன்றும் ஆகிட போகிறதில்ல. இப்போ வந்து இந்த நிலமைக்கு யாரையும் வந்து நம்ம வந்து ஏற்றுக்காமையும் சரியில்லை, அதை விட்டுட்டு நம்ம வந்து மற்ற விஷயங்களில் ஒரு சரியான ஒரு இதை நம்ம இது பண்ணிக்கிறதுக்காக இருந்தாலும் நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை வந்து நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்கனாலே அதுவே போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம், முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் வந்து எதையும் வந்து சொல்லிக்கிட்டு நம்ம ஒன்றும் ஆக போகிறதில்ல, போக போக எல்லாம் வந்து சரியான.